வணக்கம், அன்பே சிவம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்ன பதிவு என்ன அப்படின்னா, நான் ரீசெண்டாக நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதை பார்த்து நம்ம தோழி ஒருத்தவங்க அதில் வந்துட்டு நம்பிக்கை துரோகத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு 2-3 லைன் மட்டும் சொல்லியிருப்பேன். அதை பார்த்த சிஸ்டர் ஒருத்தவங்க, நானும் அந்த சூழ்நிலையில தான் இருக்கேன், அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியல, அதை பற்றின ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. நான் நம்பிக்கை துரோகத்தை பற்றி பேசுகிற அளவுக்கு நான் பெரிய ஆளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நான் அந்த சுச்சுவேஷனை இருந்திருக்கேன், அந்த சுச்சுவேஷனில் நான் இருந்திருக்கேன், அந்த சுச்சுவேஷனை நான் ஓவர் கம் பண்ணி வந்திருக்கேன். முழுமையாகவே அதில் ஓவர் கம் பண்ணி வந்துட்டேன். ஸோ அதை சொல்லும்போது அந்த சுச்சுவேஷனில் இருக்கிற யாரோ ஒருத்தருக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் அந்த பதிவு. nambikkai throgam அப்படிங்கும்போது இவங்கள்ட்டேருந்து தான் வரும், இவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்லாம் கிடையாது. நம்ம நேசிக்கிறவங்க இல்லை எல்லாருமே அப்படின்னு கண்டிப்பாக நான் குத்தம் சொல்ல மாட்டேன். நான் கண்டிப்பாக ரொம்ப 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 உயிரை கொடுக்குற அளவுக்கு உண்மையாக இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் அது எதுக்காக அப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல, ஒரு சில பேர் அப்படி இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அவங்கள பற்றினது தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். உங்களோட தோழனாக இருக்கலாம், தோழியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களோட உறவினர்களாக இருக்கலாம். சம்திங் உங்களோட சுச்சுவேஷனுக்கு எப்படி அடாப்ட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி மேட்ச் பண்ணிக்கோங்க. நான் வந்து பர்சனலாக ஃபீல் ஆனது வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள். ஸோ அதனால தான் அந்த சிஸ்டருக்கு எதை பற்றினதுன்னு தெரியல, அவங்க நம்பிக்கை துரோகத்தை பற்றி ப்ரீஃபாக சொல்லுங்கள் அப்படிங்கிறதால சொல்கிறேன். உங்களுக்கு எப்படி அது மேட்ச் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ நான் ஓவராலாக நம்ம நம்பிக்கை துரோகத்தை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம வந்துட்டு இவங்க தான் நமக்கு லைஃப் டைமில், இவங்க தான் நமக்கு, அது லவராக இருக்கலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா இவங்க தான் நம்மளோட லைஃப் டைம் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்போம். இல்லை உறவினர்களை இவங்க தான்ப்பா கடைசி வரை எந்த உறவை இழந்தாலும் இந்த உறவை இழக்கவே கூடாது, இவங்க கூட எப்போவுமே நம்ம வந்துட்டு பழக்க வழக்கத்தில் இருந்துகிட்டே இருப்போம் அப்படின்னு நினைப்போம். சில பேர் இவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், இவங்களுக்கு வந்து நம்ம பொய் சொல்லக்கூடாது, இவங்க நம்ம ஏமாற்றக்கூடாது அப்படின்ட்டு இருப்போம். அப்படிலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிற ஒருத்தவங்க திடுதிப்புன்னு நம்மளே அறியாமல் இவங்களா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு நம்மளை ரொம்ப கஷ்டத்துக்கு வந்து உள்ளாக்கிடுவாங்க. நம்ம இப்படிங்கிறதுக்குள்ள அவங்க முடிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு இவங்களா இப்படி பண்ணாங்க அப்படின்னு ரியலைஸ் பண்ணுறதுக்கே நமக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். நம்ம வந்துட்டு அவங்கள ரொம்ப நெருங்கினவங்க அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்களுக்கு நம்ம 10ஓட 11வது ஒரு ஆளாக தான் இருந்திருப்போம். அது நமக்கு புரிஞ்சிக்கிறதுக்கே ரொம்ப நாள் எடுத்துக்கும். என்னடா இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் அதை ஏற்றுக்கிற ஒரு மனப்பக்குவம் அவங்க இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. அந்த டைம்ல என்ன நம்ம ஏமாந்துட்டோமே, சரி நம்ம என்னடா அப்படி ஏமாந்துட்டோமே அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப ஃபீலாக இருக்கும். கண்டிப்பாக அது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதுக்காக கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபீல் பண்ணவே கூடாது. ஏன்னா நம்ம பேரில் எந்த தப்பும் இல்லை, நம்ம யாருக்காக இருந்தாலும் நம்ம உண்மையாக இருந்திருப்போம். நம்மளை ஏமாத்திட்டு போனது அவங்க தான். ஸோ அவங்க தான் என்னைக்கா இருந்தாலும் இப்படி ஒரு நல்ல உறவை மிஸ் பண்ணிட்டோமே, இப்படி ஒரு நல்ல தோழியை இழந்துட்டோமே, இப்படி ஒரு நல்ல தோழனை இழந்துட்டோமே, இப்படி ஒரு நெருங்கிய உறவை நம்ம விட்டுட்டோமே, நம்மளோட தப்பாலேயே நம்ம விட்டுட்டோமே, அவங்க தான் நம்மளை நினச்சி ஃபீல் பண்ணுமே தவிர நம்ம அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்க செஞ்ச துரோகம் இன்னும் பல மடங்கு பல மடங்கு நமக்கு வலி ஏற்படுத்தும். அவங்க செஞ்சுட்டு போனது ஒரு விஷயம் தான், நினைக்க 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 நமக்கு கஷ்டம் உள்ளுக்குள்ள ரொம்ப அதிகமாயிடும். அதெல்லாம் நினைக்காம உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்ல கவனத்தை செலுத்துங்க. இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, இவங்களை பதிலுக்கு நம்மளும் ஏதாவது ரிவெஞ்ச் எடுத்து பண்ணணும் அப்படின்னு மட்டும் யோசிக்காதீங்க. கண்டிப்பா அது முழுக்க முழுக்க தப்பு. அவங்கள நீங்க ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா கண்டிப்பா உங்களோட நிம்மதியை நீங்க இழந்துகிட்டு இருக்கீங்க அர்த்தம் அப்படின்னு தான் அர்த்தம். நீங்க அதை அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்களா போட்டு விடு, கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, கர்மாங்கிறது அது நடந்துட்டு தான் இருக்கும். நம்ம நல்லது செஞ்சா நமக்கு நல்லது திரும்ப நடக்கும், கெட்டது செஞ்சா கண்டிப்பா கெட்டது தான் நமக்கு திரும்ப கிடைக்கும். இவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க, அவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு யோசிக்காதீங்க. கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் என்ன செய்யணுமோ அவங்களுக்கு, நம்ம நேசிச்ச ஒருத்தவங்க இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு, அவங்க நமக்கு பொய்யா இருக்கும்போது அவங்களுக்கு என்ன செய்யணுமோ கண்டிப்பா அதுக்கு உண்டானதை கடவுள் பார்த்துப்பாரு. நம்ம அவங்கள பழி வாங்கணும், அவங்கள தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நேரத்தை வீணடிக்காதீங்க. அப்படி அவங்கள நீங்க தண்டனை கொடுக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நல்லபடியா வாழ்ந்து காட்டுறது மட்டும்தான். நம்மளை பார்க்கும்போதெல்லாம் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள தோணும், ச்சே இப்படி ஒரு நல்ல நட்பை இழந்துட்டோமே, இப்படி ஒரு நல்ல உறவை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள தோணணும். அந்த அளவுக்கு நம்ம வாழ்ந்து காட்டணுமே தவிர அதை விட்டுட்டு அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா நம்மளோட நேரத்தை நம்ம வீணடிக்க கூடாது. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல கவனத்தை செலுத்துங்க. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. சோசியல் மீடியா சில பேருக்கு வந்துட்டு ப்ளஸ்ஸும் இருக்குது, அதில் மைனஸும் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. சில பேருக்கு அதை பார்த்தா கொஞ்சம் மைண்ட் ரிலீவ் ஆகும், சில பேருக்கு பாட்டு கேட்டால் ரிலீவ் ஆகும், சில பேருக்கு படம் பார்த்தா கொஞ்சம் ரிலீவாக இருக்கும். உங்களுக்கு எதில் கவனத்தை செலுத்துனா உங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்குமோ, உங்களோட மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகுமோ அதில் கவனத்தை செலுத்துங்க. போன விஷயத்தையே நினச்சி யோசிச்சுக்கிட்டு உங்களை நம்பி இருக்கக்கூடிய உங்களோட ஃபேமிலியை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களை நேசிக்கிறவங்க, நம்ம நேசித்த ஒருத்தவங்க நம்ம இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு கொட்டு கொட்டினாப்புல நான் உனக்கு இப்படிலாம் நீ நினைக்கிற அளவுக்கு நான் உனக்கு தகுதி இல்லாதவன் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்கள நினைச்சு நம்மளோட நேரத்தை நம்ம வீணடிக்கிறதை விட்டுட்டு, என்ன இந்த உறவு நம்மளை இப்படி தப்பா பேசிடுச்சு, இந்த உறவை நம்ம என்னவோன்னு நினைச்சு வச்சிருந்தோம், இவங்க என்ன நம்மளை எப்படி பேசிட்டாங்க, இவங்களை நம்ம அம்மா மாதிரி நினைச்சு வச்சிருந்தோம், இவங்களை நம்ம அப்பா மாதிரி நினைச்சு வச்சிருந்தோம், நம்மளை போய் இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினைச்சு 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 நீங்க வருத்தப்படுறதை விட்டுட்டு நம்மளோட குழந்தைங்க, நம்மளோட ஹஸ்பண்ட், நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட அம்மா அப்பா அப்படின்னு அதுல கவனம் செலுத்த ஆரம்பிச்சிங்கன்னா அவங்களோட நினப்புலாம் சுத்தமா ஒரு பாயிண்ட் அளவு கூட உங்களுக்கு வரவே வராது. ஆனா நம்மளை இது பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில கண்டிப்பா நம்மளை பத்தின ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். நம்மளை பார்க்கும் போதெல்லாம் அவங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள குத்தும், சரி இப்படியாப்பட்டவங்கள நம்ம தப்பா சொல்லிட்டோமே, தப்பா பேசிட்டோமே, இவங்களை நம்ம ஏமாத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு பெரிய தண்டனையா இருக்கும். நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும், அதுதான் மெயின் இம்பார்ட்டன்ட் சிஸ்டர். நீங்க அதையே நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு எதுல மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குமோ, எதுல கவனம் செலுத்தினா உங்களுக்கு மைண்ட் ஃப்ரீயா இருக்குமோ அதுல கவனத்தை செலுத்துங்க. அவங்களுக்கு மட்டும் கிடையாது, nambikkai throgam அப்படின்னு ஒரு விஷயத்துல வந்துட்டு ஆளான எல்லாருக்குமே சொல்றேன். நம்மளுக்கு இவங்க இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, சரி என்னடா இது நம்ம ஏமாந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம பேர்ல எந்த தப்பும் இல்லை, நம்ம அவங்க மேல பாசம் வைக்கிறோம் அவ்வளவுதான். அதை அவங்க மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. இனிமேலும் அந்த தப்பை எல்லாருக்கிட்டையும் எல்லார் மேலேயும் பாசம் வைக்கக்கூடாது. யார் மேலே எவ்வளோ, நமக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்கு, இவங்க மேலே இவ்வளோதான், இவங்க மேலே இவ்வளோதான் அப்படிங்கிறது. நம்ம ஃபேமிலி தான் நமக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸு.
திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். நம்மளோட குடும்பம், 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 இவங்களை தாண்டி நமக்கு ஒன்றுன்னா வந்து நிற்கிறவங்க ஒரு சில பேர் தான் இருப்பாங்க. அதுவுமே இப்போ உள்ள காலகட்டத்தில் வருவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம். நம்மளோட குடும்பத்தில் உள்ளவங்களை கவனிச்சுக்கோங்க. உங்களோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், உங்களோட பிள்ளைங்களா இருக்கட்டும், உங்களோட அம்மா அப்பாவாக இருக்கட்டும், உங்களோட தம்பி தங்கச்சி, சம்திங் யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு குடும்பத்துக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. நான் ஆல்ரெடி அதை தான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளோட குடும்பம் தான், செகண்டரி தான் யாராக இருந்தாலும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்க மறந்துடாதீங்க. வயசானவங்களுக்கு, முடியாதவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எல்லாருமே சுயநலமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது நம்மளுடைய தப்புன்னு சொல்ல முடியாது, காலகட்டங்கள் அப்படி ஓடிக்கிட்டு இருக்குது. அதனால அதையும் தாண்டி உதவிங்கிற அந்த மனப்பான்மை நமக்குள்ளே இருந்து எக்காரணத்துக்கும் போயிடவே கூடாது. அதை சொல்லியிருப்பாங்க இல்லையா, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இதை ஃபாலோ பண்ணுங்க, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுங்க. முடியாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்மளால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. உங்களை நம்ம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுங்க. அதுக்காக நம்மளை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் வெறுத்து ஒதுக்கணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. பாசம் உள்ள நம்ம மேலே பாசம் வைக்கிற நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லார் மேலேயும் வெறுப்பை காமிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நம்மளை ஏமாத்தினாங்களா, ஏமாத்திட்டு போகிறாங்க, நல்லா இருந்துட்டு போகட்டும், நமக்கு இது ஒரு பாடம், இனிமேல் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களோட குடும்பத்தோட அதிகம் அட்டாச்சாக இருங்க. மற்றவங்களுக்கு மரியாதை கொடுங்க, மற்றவங்களுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. கடவுள் நம்மளை பார்த்துப்பாரு. நன்றி. அன்வேஷன் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.